ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruppur Kadarpeata நஞ்சப்பா ஸ்கூல் இருக்கிற மார்க்கெட்டு தான். ஆல்ரெடி இங்கே வந்து எப்போதுமே சண்டே சண்டே மார்க்கெட் நடக்கும். நம்ம இன்றைக்கி தீபாவளிங்கிறனால கிட்டத்தட்ட ஒரு வாரமே கடை இருக்குது. பட் தீபாவளி முடிஞ்சு ஒரு 2 நாள் இருக்க வாய்ப்பு இருக்குது. திங்கள், செவ்வாய் இந்த மாதிரி கடைகளுக்கு வந்து பிளாட்ஃபார்ம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் கம்பல்சரி திங்கக்கிழமை கடைகள்லாம் இருக்கும். பஜாரில் வந்து இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் ஏறிக்கிட்டு இருக்குது. இப்போ மணி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுத்த டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 8:30 மணி இருக்கும். பட் சாயங்காலம் வந்து ஒரு 5:30 ஒரு 6:30 7 மணி டைம்லாம் சரியான ஃபுல் ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு. வியாபாரிகள்கிட்ட கேட்டதுக்கு வியாபாரமெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு சூப்பராக இருந்துச்சுன்னு நல்ல ஒரு ஃபீட்பேக் சொல்லியிருக்கிறாங்க. பட் காலையில் பார்த்தீங்கன்னா சரியான மழை திருப்பூரில். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, விடிஞ்சால் திங்கக்கிழமை. பட் ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா சரியான மழை. காலையில் 4:30 மணிலேருந்தே மழை, ஒரு 8:30 மணி முடிய மழை பெஞ்சு எல்லாருமே பயத்திலே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வானமெல்லாம் தெளிஞ்சு எல்லாம் இப்போ எல்லாம் அவங்க வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஓரளவுக்கு எல்லாம் ஓவர்ஸ் ஆயிருச்சு. எல்லாருக்குமே அருமையான வியாபாரம். இங்கே வந்து ஏகப்பட்ட இம்போர்ட்டடு எக்ஸ்போர்ட்லாம் பார்க்கலாங்க. இங்கே வந்து வெறும் 5 ரூபாயிலிருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். 5 ரூபாயிலேருந்து 1500 ரூபா முடிய பொருள்கள்லாம் இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிளாட்ஃபார்மு, கடைகள்லாம் எல்லாமே இம்போர்ட்டடு, எக்ஸ்போர்ட்டு, சர்ப்ளஸ்ஸு எல்லா வெரைட்டி மாடல்ஸும் இங்கே நம்ம வந்து எடுக்கலாம். ரொம்ப ரொம்ப விலை கம்மியில். பட் இந்த தீபாவளி முடிஞ்சாலும் வாரம் வாரம் சண்டே மார்க்கெட் கம்பல்சரி இங்கே Tiruppur Kadarpettai Nanjappa school back side compulsory நடக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணலாம். சின்ன பிள்ளைங்களாம் நல்லா பெரிய பெரிய இம்போர்ட்டட் கிளாத்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் வெளியூர்லேருந்து வீடியோ வெளியூர்லேருந்து பார்க்குறீங்க, நீங்கள் லோக்கலில் இருக்கிறீங்கன்னா வந்து அழகாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த வீடியோவை நீங்கள் எந்த ஊர்லேருந்துலாம் பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு திருப்பூரில் என்னென்ன வெரைட்டி மாடல், என்னென்ன எந்தெந்த மாடல்ஸ் எங்கே கிடைக்கும், எங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம் இல்லைன்னா அடுத்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் போடுறேன். நான் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுதான் ஃபுல் க்ரௌடு. கொஞ்சம் தூரம் உங்கள் ஃப்ரண்ட்டில் போனோம்னா அங்கே பனியன் பஜார் மார்க்கெட் இருக்குது. அது நம்ம வந்து இந்த மஸ்ஜித் லெஃப்ட்லேயே கட் பண்ணிடுவோம். இது ஒரு மார்க்கெட் தான். இதுலேயே வந்து ஃபஸ்ட் ரைட் நீங்கள் கட் பண்ணாலும் நீங்கள் திருப்பூர் காட்டன் பஜாருக்குள்ளே நீங்கள் போயிடலாம். பனியன் பஜாருக்குள்ளே நம்ம போயிடலாம். நம்ம நேராக போய் நம்ம வந்து அந்த காதர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனில் போய் எக்ஸிட் ஆகிடுவோம். இதுதான் இந்த ரூட்டு. நீங்கள் எப்படி வேணாலும் வரலாம். காதர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் வழியாக நேராக வந்து ஃபஸ்ட் ரைட்டில் கட் பண்ணி பெரிய பள்ளிவாசல் இருக்கும், காதர்பேட்டை பள்ளி. அதுலேருந்து ஸ்ட்ரைட் ஒரே ரோடு வந்து நீங்கள் ரைட்டில் வந்து திரும்பினீங்கன்னா ஏகப்பட்ட கடைகள் பிளாட்ஃபார்மில் இருக்கும். இங்கே இந்த லைன் ஃபுல்லாக ஞாயிற்றுக்கிழமை கம்பல்சரி சண்டே போட்டிருப்பாங்க. பெரிய பெரிய கம்பெனிக்காரவங்க, அங்கே இருக்கிற ஹோல்சேல்காரவங்க எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை ரீட்டைல் பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும். இங்கே A to Z baniyan items நமக்கு எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெடிமேட் துணி ஐட்டம்ஸு எல்லாமே.
கண்டிப்பாக எல்லாருமே வந்து திருப்பூர் வந்து இந்த மார்க்கெட்டை மிஸ் பண்ணி, ஆனால் சண்டே வந்தால் தான் நல்லா ஜே ஜேன்னு இருக்கும். மற்ற நாள் வந்தீங்கன்னா ஃபுல்லாகவே இங்கே ஹோல்சேல் தான் தருவாங்க. சண்டே வந்தீங்கன்னா நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஒவ்வொரு பீஸாக. சூப்பரான ஒரு குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு அமையும் கண்டிப்பாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நானும் உங்கள் நண்பன் Dreamer Tamizha. அடுத்த அழகான வீடியோவில் சந்திப்போம். பாய். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. சண்டே வந்தீங்கன்னா ஃபுல் மார்க்கெட் பார்க்கலாம், இம்போர்ட்டட் எக்ஸ்போர்ட். அதே மாதிரி மறந்துடாமல் எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாரெல்லாம் எந்தெந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். ஸ்ட்ரைட்டாக போய் நம்ம ரைட் கட் பண்ணோம்னா ரயில்வே ஸ்டேஷன் இப்படியும் வந்துடலாம். நம்ம இதுதான் காதர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் தான் லேண்ட்மார்க். ஏங்க இதுதான் ரைட்டில் கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டோம்னா ஃபுல்லாக நம்மளும் எக்ஸிட் ஆகிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த அழகான சந்திப்போம்.